என் வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருக்கிறீங்களா? எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள். இன்னைக்கு உலகத்துல பலவிதமான பாரங்களை நாம் சுமந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை நான் சொல்ல இருக்கிறேன். இயேசு என்ன சொல்றாருன்னா, என் மேல உன் பாரத்தை வைத்து விடு. ஆனால் ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு உங்களை பார்த்து அது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை நீ என்கிட்ட கொடு. எதிர்காலத்தை குறித்த பயம், அந்த பயத்தினால பாத்தீங்கன்னா இரவு சரியான நித்திரை கிடையாது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பாரம் சுமக்கிறவர்களை என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு என்ன தருகிறேன்? இளைப்பாறுதல் தருகிறேன். என் பிரச்சனையை மாற்ற ஏசப்பாவால முடியும். எத்தனை பேர் நம்புறீங்க? பாவத்தின் விளைவு தான் என்ன அப்படின்னா இந்த பிரச்சனைகள். நாம் செய்த பாவங்களுக்குரிய தண்டனையை அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். உங்க பாரத்தை அவருடைய சமூகத்துல வைத்து விடுங்க.